வணக்கம் நேயர்களே, பொன்ராஜ் மீடியாவின் அன்பு வணக்கங்கள். தமிழ் திரைப்பட துறையை பொறுத்தவரை திரு எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரை சூப்பர் ஸ்டாராக வாழ்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சதிலீலாவதி என்ற படத்தின் மூலம் நடிக்க வந்த திரு எம்ஜிஆர் அவர்கள் தமிழ் சினிமா துறையில் தனக்கென ஒரு இடத்தை அடைவதற்கு அவர் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. அவர் கதாநாயகனாகுவதற்கு முன்பு சிறு சிறு வேடங்களில் நடிக்க வந்த பொழுது அவர் பட்ட வேதனைகள், அவமானங்கள் பற்றி தான் எழுதிய நான் ஏன் பிறந்தேன் நூலில் தெளிவாக விளக்கியிருக்கிறார். படத்தின் இயக்குனர், தயாரிப்பாளர் வர சொல்லி அவர் சென்ற பிறகு அந்த பாத்திரத்தை அவருக்கு தராமல் வேறொருவருக்கு கொடுத்து இவரை திருப்பி அனுப்பிய நிகழ்ச்சிகளும் நிறைய உண்டு. ஆனால் இதையெல்லாம் கண்டு மனம் தளராத எம்ஜிஆர் சினிமா துறையில் நுழைந்து பதினோரு வருடங்கள் கழித்துத்தான் கதாநாயகனாக நடிக்கத் தொடங்கினார். தான் கஷ்டப்பட்ட போது தனக்கு உதவியவர்களை திரு எம்ஜிஆர் அவர்கள் கடைசி வரை மறந்ததே இல்லை. தான் கஷ்டப்பட்ட காலங்களில் தனக்கு உதவிய தேவர் பிலிம்ஸ் சாண்டோ எம்எம்ஏ சின்னப்ப தேவருக்கு மட்டும் பதினாறு படங்களுக்கு மேல் நடித்து கொடுத்தார்.
திரைப்படத் துறையிலும் அரசியல் துறையிலும் தனக்கு பக்கபலமாய் இருந்த திரு ஆர் எம் வீரப்பன் அவர்களின் சத்யா மூவிஸுக்கு ஆறு படங்களை நடித்து கொடுத்திருக்கிறார் திரு எம்ஜிஆர்.
திரு எம்ஜிஆர் அவர்கள் பெரிய பெரிய பட அதிபர்களின் படங்களில் ஒன்றிரண்டு படங்களுக்கு மேல் எப்போதுமே நடித்திருக்க மாட்டார். சாதாரண நிலையில் உள்ள தயாரிப்பாளர்களும் உயர வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் மிக சிறிய தயாரிப்பாளர்களின் படங்களிலும் எம்ஜிஆர் அதிகமாக நடித்திருக்கிறார். எம்ஜிஆரால் அதிகம் பயனடைந்த இயக்குநர்களை பற்றியும் அதேபோல பல சிறந்த இயக்குநர்கள் திரைப்படத்துறையில் நலிந்த நிலையை அடைந்த பின் அவர்களின் படத்தில் நடித்து அவர்களை பொருளாதார ரீதியாக உயர்த்தியும் இருக்கிறார் எம்ஜிஆர். இவர்களை பற்றியும் இந்த தொகுப்பில் காண்போம் நேயர்களே. எம்ஜிஆரின் ஆரம்பகால படங்களுக்கு கதைவசனம் எழுதியவர் திரு மு கருணாநிதி அவர்கள். கருணாநிதியும் மாறனும் சேர்ந்து தொடங்கிய பட நிறுவனம் மேகலா பிக்சர்ஸ். இந்த நிறுவனம் தயாரித்த காஞ்சி தலைவன் என்ற திரைப்படத்தில் திரு எம்ஜிஆர் அவர்கள் கதாநாயகனாக நடித்து கொடுத்தார். இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ஏ காசிலிங்கம். படத்திற்கு இணை இயக்குநராக பணியாற்றியவர் திரு மகேந்திரன் அவர்கள். இதே மேகலா பிக்சர்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மிகுந்த சிரம நிலையில் இருந்த பொழுது திரு எம்ஜிஆர் அவர்கள் அவர்களுக்காக நடித்து கொடுத்த படம் எங்கள் தங்கம். இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்தவர் ஜெயலலிதா. தமிழ் திரைப்படத்துறையில் மிக சிறந்த இயக்குநர்களில் ஒருவர் பி ஆர் பந்துலு.
தமிழ் சினிமா உலகில் தனக்கென ஒரு இடத்தை பெற்றவர் திரு பி ஆர் பந்துலு அவர்கள். இவர் சிவாஜி கணேசனை வைத்து நிறைய படங்களை இயக்கியிருக்கிறார். திரு பி ஆர் பந்துலு அவர்கள் பதினெட்டு திரைப்படங்களில் நடித்தும் பதினாறு படங்களை தயாரித்தும் இயக்கியவர். இவர் தயாரித்து இயக்கிய ஒரு சில படங்கள் தோல்வி அடையவே பொருளாதார ரீதியாக மிகவும் ஒரு பெரிய சரிவை சந்தித்தார். அதிலிருந்து மீள முடியாத திரு பந்துலு அவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்ற நிலையில் இவருக்காக திரு எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தில் நடித்து இவரை தான் பட்ட கடன்களில் இருந்து விடுபடச் செய்தார். திரு எம்ஜிஆர் அவர்கள் பி ஆர் பந்துலுக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கத்தில் ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தை தொடர்ந்து நாடோடி, ரகசிய போலீஸ் ஒன்று ஒன்று அஞ்சு, தேடி வந்த மாப்பிள்ளை போன்ற படங்களிலும் நடித்து கொடுத்தார். இவரை போலவே தமிழ் திரைப்பட துறையின் சிறந்த தயாரிப்பாளர் இயக்குநர்களில் ஒருவர் திரு ஸ்ரீதர் அவர்கள். பட தயாரிப்பில் மிக நஷ்டமடைந்த ஸ்ரீதர் அவர்கள் மிகுந்த கடன் சுமைக்கு தள்ளப்பட்டார். அந்த நேரத்தில் திரு எம்ஜிஆர் அவர்களை சந்தித்த ஸ்ரீதர் தனக்கு ஒரு படத்தில் நடித்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பின் எம்ஜிஆர் அவர்கள் அவரையே தயாரிப்பாளராகவும் இயக்குநராகவும் ஆக்கி உரிமை குரல் என்ற திரைப்படத்தில் நடித்து கொடுத்தார் திரு எம்ஜிஆர் அவர்கள். ஆலயா கம்பைன்ஸ் என்ற தனது சொந்த கம்பெனி மூலம் இந்த படத்தை தயாரித்த ஸ்ரீதர் இந்த திரைப்படம் வெளியாகி வெள்ளி விழாவை கொண்டாடியது. இதைத் தொடர்ந்து திரு எம்ஜிஆர் அவர்கள் மீனவ நண்பன் என்ற திரைப்படத்தை இயக்கும் வாய்ப்பையும் ஸ்ரீதருக்கு வழங்கினார். தமிழ் திரைப்பட துறையில் புராண படங்களை இயக்கி மிகவும் புகழ்பெற்ற இயக்குனர் திரு ஏ பி நாகராஜன் அவர்கள். திருவிளையாடல், தில்லானா மோகனாம்பாள் போன்ற சிறந்த படங்களை இயக்கிய மிகச் சிறந்த இயக்குனர். பின் இவர் இயக்கிய சில படங்கள் தோல்வியடையவே இவரின் நிலை கண்ட திரு எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நவரத்தினம் என்ற திரைப்படத்தை இயக்கும் வாய்ப்பை திரு ஏ பி நாகராஜனுக்கு வழங்கினார். இந்த படத்தின் மூலம் தனது கடன்களை அடைத்து நிம்மதி அடைந்தேன் என்று கூறியவர் ஏ பி நாகராஜன். நான் இதுவரை படங்களை எடுத்திருக்கிறேன், ஆனால் பணத்தை எடுத்தது இந்த படத்தில்தான் என்று அவர் ஒரு பேட்டியில் தெரிவித்திருக்கிறார். இவர்களை போன்ற இன்னும் நிறைய இயக்குநர்களை வாழ வைத்தவர் திரு எம்ஜிஆர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் மிகவும் புகழ்பெற்ற திரைப்பட தயாரிப்பாளர்களாக விளங்கியவர்கள் திரு நாகிரெட்டி, அதேபோல் திரு ஏ வி மெய்யப்ப செட்டியார் அவர்கள். திரு ஏ வி மெய்யப்ப செட்டியார் அவர்கள் எம்ஜிஆரை வைத்து தயாரித்த திரைப்படம் அன்பேவா.
ஏவிஎம் எடுத்த முதல் வண்ணப்படமும் அன்பேவாதான். ஏவிஎம் தயாரிப்பில் திரு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த அன்பேவா திரைப்படம் வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு திரைப்படமாகும். இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்தவர் சரோஜாதேவி. அன்பேவா படத்திற்கு பின் ஏவிஎம் பேனரில் திரு எம்ஜிஆர் அவர்கள் வேறு எந்த படத்திலும் நடிக்கவில்லை. வாகினி ஸ்டுடியோ அதிபர் நாகிரெட்டி தயாரித்த எங்க வீட்டு பிள்ளை, நம் நாடு என்ற இரண்டு படங்களில் மட்டும் எம்ஜிஆர் நடித்திருக்கிறார். எம்ஜிஆர் நடித்த எங்க வீட்டு பிள்ளை நாகிரெட்டிக்கு ஒரு பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தி தந்த திரைப்படம். இந்த திரைப்படம் வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சிறந்த படமாகும். இவர் எம்ஜிஆரை வைத்து தயாரித்த இரண்டாவது திரைப்படம் நம் நாடு. எம்ஜிஆர் அவர்கள் அரசியல் துறைக்கு வரலாம் என்பதற்கு முன்னோட்டமாக எடுக்கப்பட்ட திரைப்படம் நம் நாடு. இந்த திரைப்படமும் நூறு நாட்களை கடந்து ஓடிய வெற்றி படமாகும். இந்த இரண்டு படங்களுக்கு மேல் நாகிரெட்டியின் படங்களில் திரு எம்ஜிஆர் அவர்கள் நடிக்கவில்லை. பெரும்பாலும் திரு எம்ஜிஆர் அவர்கள் சிறிய தயாரிப்பாளர்கள் தயாரித்த திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். திரு எம்ஜிஆர் அவர்கள் பெரிய பேனர் படங்களில் அதிகம் நடிக்காததற்கு காரணமாக இதுவும் சொல்லப்படுகிறது. பல சிறிய தயாரிப்பாளர்கள் அவர்களும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில்தான் பல சிறிய பட தயாரிப்பாளர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் திரு எம்ஜிஆர். திரைப்படத்துறையில் எம்ஜிஆரை நம்பி படம் எடுத்த தயாரிப்பாளர்களும் இயக்கிய இயக்குநர்களும் எந்த நிலையிலும் கஷ்டத்தை அடைந்ததே கிடையாது என்பது உண்மை. அதனால்தான் பட தயாரிப்பாளரும் இயக்குநர்களும் பல வருடங்கள் ஆனாலும் எம்ஜிஆரை வைத்து படம் எடுக்க காத்து கிடந்தனர். எம்ஜிஆரை வைத்து படம் எடுத்தால் நஷ்டம் ஏற்படாது என்பது நிதர்சனமான உண்மை. இதுபோன்ற மற்றொரு நிகழ்வினை அடுத்த தொகுப்பில் பார்ப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.